கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் தாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் கே ரீச் பண்ணிட்டோம் நாம யூடியூப்ல. ஸோ அதனால நீங்க வந்துட்டு இந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு என்ன தோணுதோ நம்ம நர்சரியை பத்தி கமெண்ட் பண்ணிட்டு சிக்ஸ்டி ருபீஸ் நீங்க பே பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான சாமந்தி செடிகளை நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். ஈச் ஒருத்தருக்கு ஒரு சாமந்தி தான், ரெண்டு மூணு ஆர்டர்ஸ் எல்லாம் பண்ண முடியாது, ஒரு ஆர்டர் தான் பண்ண முடியும். ஸோ இதுல கலர்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்கு. White, violet, pink, red and yellow, இந்த அஞ்சு கலருமே மிக்ஸ் ஆயிருக்கு. நான் தனித்தனியாக தான் கொடுக்கணும்னு நினைச்சேன், பட் ஒர்க்கர்ஸ் மாத்தி போட்டுட்டாங்க. ஃப்ளவர்ஸ் எடுக்காததுனால என்னாலையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதனால நீங்க சிக்ஸ்டி ருபீஸ் தான், வெறும் கொரியர் சார்ஜ் மட்டும் தான். நீங்க எங்க இருந்து வேணா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிளான்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃப்ளவர்ஸ் எதுவுமே இல்லாதனால எனி ஒன் கலர் தான் வரும். அறுபது ரூபாய் நீங்கள் டேரெக்டாக பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா வெப்சைட்டில் போயிட்டு ஆஃபர் அப்படின்றது சர்ச் பண்ணீங்கன்னா அந்த லிஸ்ட்லேயும் உங்களுக்கு இது காமிக்கும். நீங்கள் வந்துட்டு பே பண்ணிட்டு அப்டேட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு அடுத்த வீக் வந்து டிஸ்பேச் பண்ணிட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன். வெறும் அறுபது ரூபாய்க்கு நாட்டு சாமந்தி, ஹைப்ரிட் கிடையாது, இது எல்லாமே நாட்டு சாமந்தி தான். சாப்ளிங்ஸ் லிமிட்டடாக தான் இருக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒன் டேலேயே ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னா ஸ்டாக் காலின்னு சொல்லிடுவோம். ஸோ பார்த்துட்டு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Just for sixty rupees. நீங்கள் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்தமான் ஐலாண்டில் இருந்தாலும் ஆர்டர் பண்ணுறீங்க, கண்டிப்பாக அவங்களுக்குலாம் அனுப்ப முடியாதுங்க. ஏன்னா கொரியர் சார்ஜஸே அவங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய் வருது. ஸோ அதனால் ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கிறது டோட்டல் ஃபுல்லாக இந்தியாவில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான்.